ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு தோசை தாங்க. என்ன தோசை அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸ்வீட் தோசைங்க. அதாவது நார்மலாக சுகர் சேர்த்து நம்ம செஞ்சு பார்த்துருப்போம். பட் இன்றைக்கி வந்து நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்து செஞ்சு காமிச்சிருக்கேன். ப்ளஸ் அதோட நிறைய சத்துக்கள் நிறைந்த பொருள்கள்லாம் சேர்த்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, ப்ளஸ் நமக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். அதாவது இந்த பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெயினெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு தோசைன்னே சொல்லலாம். நார்மலாக நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது மந்த்லி ஒரு த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது இடுப்பு வலி, வயிற்று வலி, கர்ப்பப்பை பிரச்சனை, நீர்க்கட்டிகள் பிரச்சனைக்கு கொஞ்சம் தீர்வு அமையினே சொல்லலாம் இந்த தோசை. என்னங்க தோசை தானே சொல்கிறீங்க, இதுக்கு இத்தனை ப்ராப்ளம் வந்து சொல்யூஷன்ஸ் வந்து சரியாகுதுனான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க பெண்களுக்கு ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். ப்ளஸ் வந்து வெயிட் கெயின் இல்லாத குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் நல்லா வெயிட் ஆகிறதுக்காக இந்த தோசையும் சொல்லலாம். சிம்பிளாக நார்மலாக நம்ம செஞ்சு கொடுக்குற தோசை இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் நல்ல ஊட்டச்சத்து உள்ள ஒரு தோசையாக இருக்கும். ப்ளஸ் நமக்கும் நல்ல ஒரு இடுப்பு வலி, மூட்டு வலி, கை கால் பிரச்சனை, பெரியவங்களுக்கு இருக்கக்கூடியது எல்லா பிரச்சனையும் சரி செய்யக்கூடியதாகவே இருக்கும் இந்த தோசைன்னு சொல்லலாம். அப்படி என்னங்க தோசைன்னு பார்க்குறீங்களா? அதாவது ராகி தோசை தாங்க. ராகியில் இனிப்பு தோசை. ராகி மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட் நான் சேர்த்த போகிறோம். அதாவது சிம்பிளான பொருள் தான், பட் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு, அதாவது இட்லி தோசைக்கு செய்யக்கூடிய மாவு வந்து ரெண்டு கரண்டி எடுத்துக்கோங்க. அதே அளவு ரெண்டு கரண்டி அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ராகி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கால் டீஸ்பூன் வந்து சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. ஏன்னா தோசை செய்கிறோம் இல்லை, அதனால சமையல் சோடா கம்பல்சரி சேர்த்துணுங்க. அது கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூள் உப்பு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டி கிராம் சேர்த்துக்கோங்க. அதாவது உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் கருப்பட்டி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெல் வெல்லம் சேர்த்துருக்கேன், கிராமத்தில் விற்கக்கூடியது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காய் வந்து துருகி சேர்த்துருக்கேன். அதாவது நல்ல முத்தல் தேங்காய் இருக்கட்டுங்க. அந்த மாதிரி தேங்காவை பார்த்து நீங்கள் துருகி சேர்த்துக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மொந்தை வாழை அப்படின்னு சொல்லக்கூடிய உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, ப்ளஸ் கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக இருக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். அது வந்து ரெண்டு பழம் சேர்த்துருக்கேன். ஐந்து ஒட்டியை நீக்கிட்டு பேரிச்சம்பழம் வந்து சேர்த்துருக்கேன். அயன் சத்து உள்ளதுன்னே சொல்லலாம். வாழைப்பழம் வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ளதுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து நான் வந்து முந்திரி ஐந்து சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற பிஸ்தா, பாதாம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நட்ஸ் அதிகமாக சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மிக்சியில் வந்து ஒரு ஓடை விட்டு நம்ம எடுத்து இதில் வந்து சேர்த்துக்கலாங்க மாவில். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாவு ஸ்டேஜுக்கான வாழைப்பழம், நட்ஸு ப்ளஸ் பேரிச்சம்பழம்லாம் ஓரளவுக்கு கிரைண்ட் ஆயிரும். அதனால தான் நம்ம மிக்சியில் ஒரு ஓடை விட்டு நம்ம அரைச்சி இதில் வந்து விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. மாவில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம தோசை பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் ஓடுங்க. அந்த மாதிரி வேணால் கொஞ்சம் திக்னஸாகவே நம்ம கரைச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் மார்னிங் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், நாம்பளும் செஞ்சு சாப்பிட்லாங்க. இது நம்ம ஆல் டைம் ஃபேவரட்டாகவே சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா calcium, high level of calcium இருக்குது, ப்ளஸ் அயர்ன் சக்தி இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் அதிகமாக சேர்த்து செஞ்சிங்கன்னா நியூட்ரிஷன் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எப்பவுமே செய்யக்கூடிய தோசை தவா அல்லது நான் ரொட்டி தவா எடுத்திருக்கேன். இதில் லாஸ்ட்டாக ஒரு வெங்காயம் சின்னசாக கட் பண்ணி ஆயில் கொஞ்சம் டிப் பண்ணி நம்ம நம்ம மாவு வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறத தோசை ஸ்டேஜுக்கு ரவுண்ட் ஷேப்பில் நம்ம விட்டுக்கலாம். அதாவது இப்போ நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. சின்னசாக வேணாலும் குழந்தைங்களுக்கு குட்டியாக சுட்டு தரலாம், ப்ளஸ் மீடியமாக வேணாலும் மீடியமாக செஞ்சுக்கலாம். இதில் வந்து ஒயிட் சுகர் வந்து நான் அலோவ் பண்ணலைங்க, ஒன்லி ப்ரௌன் சுகர் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அதாவது இன்னும் நீங்கள் நாட்டு சர்க்கரை கருப்பட்டி வேணாலும் நீங்கள் சேர்த்து செய்யும்போது இன்னும் வந்து இந்த இடுப்பு வலி நிறைய பிரச்சனைகள் இருக்குது பெண்களுக்கு, அதெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு தோசையாக உள்ளதுன்னே சொல்லலாம். இப்போ வந்து லாஸ்ட்டாக நீங்கள் வந்து கீ ஃபேவரட்டாக இருந்தால் நீங்கள் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பபுள்ஸ் வருது பாருங்கள், உடனே நம்ம தோசை மாவு சேர்த்த உடனே வந்து ஆயிலோ நெய்யோ சேர்த்தக்கூடாதுங்க. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கான பதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பபுள்ஸ் தாங்க. அந்த பபுள்ஸ் நல்லா புள்ளி புள்ளியாக வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஆயில் சேர்த்தணும். ப்ளஸ் இன்னொன்று, சப்பாத்தி செய்யும்போது அதே மாதிரி தாங்க செய்யணும். சப்பாத்தி தேய்ச்சி உடனே நம்ம போட்டதுமே ஆயில் சேர்த்தக்கூடாது, இல்லைன்னா சப்பாத்தி வேகாது. ஒன் சைடு வந்து ஒரு டூ மினிட்ஸாவது வேகணும், இன்னொரு சைடு ஒரு டூ மினிட்ஸ் வெந்த பின்னாடி தான் நம்ம ஆயில் சேர்த்து வேக வைக்கணும் ரொட்டியே அல்லது சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோசையும் அதே மாதிரி நம்ம லைட்டாக வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா வேக அடிக்கணுங்க, அதுதான் இம்பார்ட்டண்ட். ஏன்னா குழந்தைங்க பெரியவங்களாக சாப்பிட்றதுனால வயிற்று வலி இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது, சீக்கிரமாக டைஜஷன் ஆகும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா டூ சைடுமே நல்லா வேக வச்சு தாங்க சாப்பிட்ணும். நான் எந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக வேக வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கு வேக வச்சு தாங்க சா சாப்பிட்ணும். ப்ளஸ் வந்து இன்னும் நீங்கள் நெய் வேணுனாலும் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கும் ஊட்டலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ஹெல்த்தியான ஆரோக்கியமான தோசை வந்து, அதாவது ராகி இனிப்பு தோசை வந்து தயாராகிடுச்சுங்க. நார்மலாகவே நம்ம வந்து சிம்பிள் தோசை செய்வோம். அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஆரோக்கியம் சீராகும், உடல் வளர்ச்சி வந்து அதிகமாகும் குழந்தைங்களுக்கு. ப்ளஸ் வந்து வீக்காக இருக்கிற குழந்தைங்க வந்து கொஞ்சம் வெயிட், அதாவது அதிக உடல் எடை வந்து கூடுன்னு சொல்லலாம். இந்த தோசை சாப்பிடும்போது பெண்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை வந்து சரி செய்யுதுன்னே சொல்லலாம். நார்மலாக நம்ம டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி நம்ம சுட்டு சாப்பிட்லாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உள்ளே எப்படி வேக வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த அளவு வேக அடிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ராகி வந்து நம்ம ஆல்ரெடி அப்படியே நம்ம சேர்த்துருக்கோம், மாவாக சேர்த்துருக்கோம். அதனால நல்லா வேக வச்சு தாங்க சாப்பிட்ணும். ப்ளஸ் பனானாஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரஸ்தாளி ப்ளஸ் வந்து ஏலக்கி இந்த மாதிரி பழம் கிடைச்சா கம்பல்சரி நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஒன்லி மொந்தை வாழை மட்டும் இல்லைங்க, நார்மலாக எந்த வாழைப்பழம் இருந்தாலும் நீங்கள் வச்சு செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பரான ஹெல்த்தியான ஆரோக்கியமான தோசை வந்து தயாராகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட ராகி இனிப்பு தோசை வந்து தயாராகிடுச்சிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.